அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மடிப்பாக்கம் வள்ளலார் சபையின் ஆண்டு விழா, 14ஆம் ஆண்டு ஆண்டு விழா. சிறப்பான விழாவிலே அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என் எதிரே அமர்ந்துள்ள சுவைஞர்கள், ஆன்மீக உறவுகள், சன்மார்க்க உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வள்ளலார் வந்து நிறைய சமூக சீர்திருத்தம் செஞ்சிருக்காரு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதோட உள்நோக்கம் பாத்தீங்கன்னா ஆன்மீகம் தான். ஜீவகாருண்யம் பண்ணாரு, பசிச்சவங்களுக்கு சாப்பாடு போட்டாரு, தர்மசாலை ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் 156 வருஷத்துக்கு மேல அந்த அணையா அடுப்பு, ஏன்னா பசி வந்து அணையாது சொல்லிட்டு அதுக்காக அணையா அடுப்பை ஏற்றி 3 வேளையும் சாப்பாடு போட்டு இருக்காரு. அது சமூக சீர்திருத்தம் தான், அதோட உள்நோக்கம் ஆன்மீகம் தான். ஆக இப்படி அவர் செஞ்ச எல்லா சமூக சீர்திருத்தத்துக்கும் பல காரணம் சொல்ல முடியும். அதெல்லாம் ஆன்மீகத்தின் நோக்கத்துல தான் அவர் செஞ்சாரு. சரி, ஆன்மீகம்னா என்ன? வள்ளலாரோட ஆன்மீகம் வெள்ளை ஆன்மீகம். வள்ளலார் காட்டியது வெள்ளை ஆன்மீகம், காவி ஆன்மீகம் அல்ல. வள்ளலார் காட்டியது வந்து வெள்ளை ஆன்மீகம். அவர் செஞ்சது எல்லாமே வந்து ஆன்மாவை மிகைப்படுத்துவது. ஆன்மீகம் என்றால் ஆன்மாவை மிகைப்படுத்துவது. மிகைப்படுத்துவதுன்னு என்ன? ஆன்மாவை பக்குவப்படுத்துவது, அதாவது ஆன்ம லாபம் அடைவது. நாம எல்லாம் எதற்கு பிறந்தோம் அப்படின்னா யாருக்குமே தெரியாது. இப்ப சன்மார்க்கத்துக்கு வந்த பிறகு நாங்க தெரிஞ்சுக்கணும், நாம எதுக்கு பிறந்தோம் அப்படின்னா ஆன்ம லாபம் அடையறதுக்கு தான் நாம வந்தோம். ஏதோ வந்தோம், படிச்சோம், வேலைக்கு போனோம், சம்பாரிச்சோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம், குழந்தை குட்டியை பெற்றோம், பேரம்பேத்தியை பார்த்தோம், ஒரு நாளைக்கு செத்து போயிட்டு போறோம். அதுக்காக நாம சத்தியமா வரல. இது வள்ளலார் சொன்னது. நாம எதுக்கு வந்தோம்னா ஆன்ம லாபம் அடைய தான் வந்தோம். அழகா சொல்றாரு வள்ளல் பெருமான். மனித தேகம் மற்ற ஜீவ தேகம் போல லேசிலே எடுக்க கூடாததாகாலும் மனித தேகத்தில் ஆன்ம விளக்கமும் அருள் விளக்கமும் மிகவும் விளங்குவதாலும் இந்த மனித தேகம் போனால் மீளவும் இந்த தேகம் வரும் என்கின்ற நிச்சயம் இல்லை என்பதாலும் இந்த மனித தேகம் முத்தி இன்பம் பெறுவதற்கே எடுத்த தேகம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாம எங்கிருந்து வந்தோமோ அங்க போனோம், அதுதான் ஆன்ம லாபம். காலையில வீட்டுல இருந்து புறப்பட்டு வந்தோம், நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டோம், மறுபடியும் நம்ம எங்க போனோம்? வீட்டுக்கு தான் போனோம். அதுதான் அழகு. நாம எல்லாம் எங்கிருந்து வந்தோம்? அந்த பரமாத்மா கிட்ட இருந்து வந்தோம், பரம்பொருள் கிட்ட இருந்து வந்த ஜீவாத்மா நாம. அப்ப திருப்பி அந்த இறைவனை சென்று அடைவதுதான் நம்முடைய ஆன்மீகம், ஆன்ம லாபம். ஆன்ம லாபம்ன்றது அதுதான். அதுக்கு அடிப்படை என்ன? ஆன்ம லாபம் அடையறதுக்கு வழி என்ன? ஆன்ம நேயம். முதல் முதல்ல உலகத்திலேயே மனித நேயம் பேசிக் கொண்டிருந்த காலத்திலே ஆன்ம நேயத்தை பேசினவர் வள்ளல் பெருமான் தான். ஆன்ம நேயம்னா என்ன, மனித நேயம்னா என்ன எல்லாருக்கும் தெரியும். ஒரு மனிதனிடம் ஒரு மற்றொரு மனிதன் அன்பு காட்டுவது. ஆன்ம நேயம்னா என்ன? எல்லா ஆன்மாக்களிலும், இப்போ இங்க உள்ள எல்லாரும் மனிதன் உருவிலே உள்ள ஆன்மாக்கள். அவர் சொல்ற ஆன்மாக்கள் மனித ஆன்மாக்கள் மட்டுமல்ல, ஈ, எறும்பு, யானை, பறவைகள், மிருகங்கள், இப்படி எல்லாத்தையும் சொல்றாரு. பறக்கிறதுல இருந்து கடல் வாழ உயிரினங்கள், நிலத்துல வாழ உயிரினங்கள், எல்லா உயிரினங்களையும் நேசிக்க சொல்றாரு. அதுதான் ஆன்ம நேயன்றாரு. அந்த ஆன்ம நேயம் தான் ஆன்ம லாபத்தை அடைவதற்கு வழிகாட்டும். அந்த ஆன்ம லாபத்தை அடைவதுதான் வள்ளலார் சொன்ன வெள்ளை ஆன்மீகம். அது அந்த ஆன்மீகத்தை பத்தி தான் நாம பேசணும். அந்த வெள்ளை ஆன்மீகம் தான் நமக்கு தேவை. ஆகவே ஆன்மாவை மிகைப்படுத்துவதுதான் நம்முடைய ஆன்மீகம். ஆன்மநேயத்தோடு வாழ்வது போது ஆன்ம லாபத்தை நாம் நிச்சயமாக அடைய முடியும். அதற்கு என்ன ஆன்ம நேயத்துக்கு என்ன வேணும்னா ஆன்ம உருக்கம் வேணும். ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னா அவரை பார்த்து நம்ம பரிதாபப்படுறோம் இல்லையா, அதுதான் ஆன்ம உருக்கம். அந்த ஆன்ம உருக்கம் எப்படி வரும்? எல்லாருக்கும் வந்துடுமா? வராது, ஒரு சிலருக்கு தான் வரும். கிருபானந்தாரியர் சொல்லுவாரு, ஒரு ஆடு வந்து அடிபட்டு ரத்த வெள்ளத்துல இருக்கு அப்படின்னா அந்த ஆடை பார்த்த உடனே கண்ணுல தண்ணி வந்தா அவன் வந்து இரக்கம் உள்ளவன். இதே வாயில தண்ணி வந்தா, நாக்குல எச்சி ஊர்னா அவன் வந்து அசைவம். கண்ணுல தண்ணி வந்தா அவன் சைவம்னு. அந்த மாதிரி கண்ணுல தண்ணி வர்றதுதான் உண்மையான ஆன்மீகம். அதனாலதான் வள்ளல் பெருமான் புலைகளை தவிர்க்க சொல்றாரு. புலைகளை தவிர்த்ததுதான் சன்மார்க்கத்துக்கு முதல் தகுதி அப்படின்னு சொல்றாரு. ஆகவே வந்து அப்படிப்பட்ட ஆன்மீகம் தான் நம்முடைய வள்ளல் பெருமானுடைய ஆன்மீகம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே வள்ளல் பெருமான் நிறைய செஞ்சார் சமூக சீர்திருத்த பணி. இல்லவே இல்லை, சாப்பாடு போட்டாரு. முதல் முதல்ல வந்து பெண்களை வந்து படிக்கணும்னு சொன்னது வள்ளலார் தான். பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. திருக்குறள் வகுப்பு முதல் முதல் எடுத்தது வள்ளலார் தான். மும்மொழி கொள்கை கொண்டு வந்தது வள்ளலார் தான். வள்ளலார் வந்து பல சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. அந்த எல்லா சீர்திருத்தத்துக்கும் உள்நோக்கம் என்னன்னா ஆன்மீகம் தான். அது சன்மார்க்க ஆன்மீகம், வெள்ளை ஆன்மீகம், வெண்மையான ஆன்மீகம், அந்த ஆன்மாவை லாபம் அடைய செய்யக்கூடிய ஆன்மீகம். ஆகவே காவி கட்டாத ஆன்மீகம், கருணை நிறைந்த ஆன்மீகம், சாவினை தடுக்கும் ஆன்மீகம். உலகத்திலேயே வந்து பிறந்தா செத்து போயிடணுன்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிற எல்லாருக்கும் சாவு என்பது இயற்கை அல்ல, செயற்கைன்னு சொல்றவர் வள்ளலார். நீ தானே சாவை தேடி போற, உனக்கு யாருக்குமே சாவு கிடையாதுடா. நீ இந்த உடல் கெட்டு போயிடுது, உடல் இனிமேட்டு வாழ தகுதி இல்லாம சுகரு, பிபி, அது இதுன்னு ஏகப்பட்ட நோய் வந்து இந்த உடம்பு நொடிச்சு போய் செத்து போயிடுது. அப்ப அந்த உடம்பை காப்பாத்த சொல்றாரு. எப்படி காப்பாத்த சொல்றாரு? பொன் போல தேகத்தை காப்பாத்த சொல்றாரு. 1/4 கிராம் பொண்ணு கிடைச்சா, ஒரு குண்டுமணி பொண்ணு கிடைச்சா அப்படியா சாதாரணமா வச்சிருக்கீங்களா நீங்க? யாரும் வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு விலைவாசி ஏறி போச்சு. ஒரு குண்டுமணி பொண்ணு கிடைச்சா கூட ஒரு பீரோ திறந்து, அதை லாக்கரை திறந்து, அதுக்குள்ள மணிவாசை திறந்து அவ்வளவு பத்திரமா வைக்கிற ஒரு குண்டுமணி பொண்ணு. அந்த மாதிரி பொன் போல இந்த தேகத்தை பாதுகாத்தால் மட்டுமே மரணமில்லா பார்வை அடைய முடியும் என்பதை முதல் முதல் இந்த உலகுக்கு எடுத்து காட்டியவர், மரணமில்லா பார்வை பெற்றவர் வள்ளலார். இன்னைக்கு 585 கோடி மக்கள் தொகை, உலக மக்கள் தொகை, அதுல ஒரே ஒரு ஒருத்தர் தான் மரணத்தை வென்றார், வள்ளல் பெருமான் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அந்த மரணமில்லா பெருவாழ்வை இங்குள்ள அனைவரும், இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் உலக உயிர் திரளெல்லாம் ஒளிநெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்ய தந்தேன்னு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஐந்தொழில் செய்யும் ஆற்றலை வள்ளலார் கொடுக்கிறாரு. எதுக்கு? எல்லாருக்கும் மரணமில்லா பெருவாழ்வு கொடுக்கத்தான். ஆகவே சாதி மதத்தை காணாது சமரசம் காணும் ஆன்மீகம், ஜோதி வழி ஆன்மீகம், சுத்த சன்மார்க்க ஆன்மீகம், வாடிய பயிரை கண்டு வாடுகின்ற ஆன்மீகம், இறைச்சி உணவை தவிர்த்து உண்மை இறையை போற்றும் ஆன்மீகம், வெள்ளாடை வேந்தனின் ஆன்மீகம், இது வெள்ளை நிறத்து ஆன்மீகம், பிறவி சட்டத்தை கிழித்து பேரின்பம் தரும் ஆன்மீகம், பசிப்பினியை தீர்க்கும் ஆன்மீகம், பக்குவம் நிறைந்த ஆன்மீகம், மணியடித்து பூஜை செய்யும் ஆன்மீகம் அல்ல, மனித நேயத்தை தட்டி கொடுக்கும் ஆன்மீகம், சாயம் பூசாத ஆன்மீகம், சமத்துவம் பேசும் ஆன்மீகம், வெள்ளாடை வேந்தரின் ஆன்மீகம், இது வெள்ளை நிறத்து ஆன்மீகம், வள்ளலார் காட்டிய ஆன்மீகம், வன்முறை இல்ல ஆன்மீகம், எல்லா உயிர்களும் இன்புறவே எழுந்த சுத்த ஆன்மீகம், வெள்ளாடை வேந்தரின் ஆன்மீகம், இது வெள்ளை நிறத்து ஆன்மீகம், உருவ வழிபாடு இல்லாத ஆன்மீகம், உயிர்கள் அனைத்தையும் நேசிக்கும் ஆன்மீகம், ஆன்ம நேயத்தை சொன்ன ஆன்மீகம், அருட்பெருஞ்சோதியை காட்டும் ஆன்மீகம், ஒழுக்கமே இறை வழிபாடு என்று உரக்க சொன்ன ஆன்மீகம். அதாவது கோயிலுக்கு போகும்போது மட்டும் அசைவம் சாப்பிடாம இருந்தா போதுன்றது உலகியல் ஆன்மீகம். ஆனா எப்பவுமே அசைவம் சாப்பிடாம இருக்குன்னு சொல்றது வள்ளலாருடைய வெள்ளை ஆன்மீகம். எப்பவுமே சுத்தமா இருக்கிறது தான் உண்மையான ஆன்மீகம். இந்த ஆன்மாவை மிகைப்படுத்தி பக்குவப்படுத்தி ஆன்ம லாபத்தை அடைவதுதான் உண்மையான ஆன்மீகம். அது வெள்ளா ஜீவகாருண்யம் ஆன்மீகம். அனைத்து ஜீவர்களிடத்திலும் ஆன்மநேயத்தை காட்டியது ஆன்மீகம். வெள்ளாடை வேந்தரின் ஆன்மீகம், இது வெள்ளை நிறத்து ஆன்மீகம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். ஆகவே வள்ளலாரின் ஆன்மீகம் சமூக சீர்திருத்தத்தை உள்ளடக்கிய ஆன்மீகம் தான். ஆனால் அதன் மூல காரணம் ஆன்ம லாபம் அடைவதுதான் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.